அட என்னப்பா இது, IPLல பிளேயர்ஸ் எல்லாம் சீரியஸாக விளையாடுவாங்கன்னு பார்த்தா ஆப்போனன்ட் டீம் பிளேயர்ஸ் கூட சேர்ந்து Fun பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் நேற்று rishabh pant வந்து ஒரு வேலையை வந்து பண்ணியிருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். நேற்று டெல்லி விசஸ் லக்னோ மேட்ச்சு எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக போச்சு அப்படின்னு வந்து தெரியும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி பேட்டிங் பண்ணும்போது கரெக்டாக குல்தீப் யாதவ் வந்து ஸ்ட்ரைக்கில் வந்து இருந்தாருங்க. அந்த சமயத்தில் 18வது ஓவரில் ரவி பிஸ்னாயோட பாலை வந்து ஃபேஸ் பண்ணார். அப்போ rishabh pant என்ன தெரியுமா பண்ணார், எப்படியாவது குல்தீப் யாதவ் வந்து ஸ்டெம்பிட் பண்ண ட்ரை பண்ணார். ஆனால் குல்தீப் யாதவ், ஏய் நான் ரொம்ப விவரம்ப்பா, கிரீஸ் லைனை விட்டு காலே எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி பெண்டாகி கிரீஸ் லைனுக்குள்ளே தாங்க வந்து கால் வச்சுருந்தாரு. ஆனால் பண்ட் அப்போ என்ன பண்ணார் அப்படின்னா பெண்டாகி இருந்த குல்தீப் யாதவ் வந்து தள்ளி விட்டுட்டு அவரை வந்து ஸ்டெம்பிட் பண்ணாருங்க. பண்ட் இந்த மாதிரி பண்ணதை பார்த்தவொடனே கமெண்டேட்டர்ஸ்லேருந்து எல்லாருமே விழுந்து விழுந்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னப்பா அவர் இந்த மாதிரி ஸ்ட்ரீட் cricket இல் பண்ணுற மாதிரி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு எல்லாருமே பண்ட்டை வந்து கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. சரி, மேட்ச்சில் தான் அந்த மாதிரி நடந்தாருன்னு பார்த்தா நேற்று மேட்ச்சில் தோத்ததுக்கப்புறம் கூட பண்ட்டு வந்து லக்னோ டீம் பிளேயர்ஸ் கூட இல்லைங்க, அவர் பாட்டுக்கு கிரவுண்டில் குல்தீப் யாதவ், அக்சர் பட்டேல்னு சொல்லி டெல்லி பிளேயர்ஸ் கூட கலகலகலன்னு பேசிகிட்டு இருந்தார். இப்போ இந்த மாதிரி வீடியோ தான் சோசியல் மீடியாவில் வைரலாக ஷேர் ஆகிக்கிட்டு இருக்கு. இப்போ இதை பார்த்து எல்லாரும் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, பண்ட்டுக்கு இன்னும் டெல்லி மேலே இருக்கிற பாசம் வந்து குறையலப்பா, என்னதான் டீம் மாறினாலும் டெல்லி பிளேயர்ஸ் கூட தான் க்ளோஸாக இருக்காரு அப்படின்னு இந்த மாதிரி கமெண்ட்ஸை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. பண்ட் மட்டும் இல்லைங்க, எல்லா பிளேயர்ஸும் IPLல இதே மாதிரி தான் Fun பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. சிஎஸ்கே விசஸ் மும்பை மேட்ச்ல என்ன நடந்துச்சுன்னு தெரியும். தோனியை தீபக் சாகர் கிண்டல் அடிக்க, இதுக்கு தோனி தீபக் சாகரை பின்னாலே அடிக்க அப்படின்னு சொல்லி இது மாதிரி அவங்க ரெண்டு பேரும் ஒரு பக்கம் Fun பண்ணாங்க. இப்போ அதுக்கடுத்து ரிஷப் பண்ட்டும் குல்தீப் யாதவும் இந்த மாதிரி ஒரு பக்கம் Fun பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது தான் நமக்கு ஆச்சரியமாக வந்திருக்கு. ஏன்னா முதல்ல IPL கூட பயங்கர சீரியஸாக வந்துருக்கும். ஏதாவது சின்ன விஷயம்னா கூட பிளேயர்ஸ் வந்து மாற்றி மாற்றி மல்லு கட்டிட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போ அந்த மாதிரி சம்பவங்கள்லாம் கடந்து போய் IPLல பிளேயர்ஸ் வந்து ஜாலியாக Fun பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் இந்த தடவை IPL வந்து ஃபன்னாக தாங்க வந்து போய்கிட்டு இருக்கு. எப்போ சீரியஸாக மாறுது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.